காஷ்மீர் மாநிலம் பந்திப்பூரா பகுதியில் தீவிரவாதிகள் மற்றும் இந்திய ராணுவம் இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை, இரண்டு பேர் காயம். காஷ்மீர் எல்லையில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஸ்ரீநகர் சென்றார் இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி. எல்லையில் நிலவும் பதற்றத்தை தணிக்க இந்தியாவும் பாகிஸ்தானும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், ஐநா அவை அறிவுறுத்தல். தொகுதி நான்கு அரசு பணிகளுக்கான தேர்வு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்பு. போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கில் பங்கேற்பதற்காக ரோம் நகருக்கு புறப்பட்டுச் சென்றார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இந்தியாவில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருபத்தெட்டாயிரம் ஸ்டார்ட் அப் எனப்படும் புத்தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டதாக அதிர்ச்சி தகவல். கோவையில் அரசு நிலங்களில் அனுமதியின்றி மணல் அள்ளுபவர்கள் மீது நடவடிக்கை, சட்டப்பேரவையில் அமைச்சர் துரைமுருகன் உறுதி. உதகையில் ஆளுநர் ஆர் என் ரவி நடத்தும் மாநாட்டில் பங்கேற்காமல் அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் புறக்கணிப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் போலி நகைகளை அடகு வைக்க முயன்ற இரண்டு பேர் கைது, காவல்துறையினர் தீவிர விசாரணை. நாடு முழுவதும் அடுத்த சில நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.